ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா TNPSC பொது தமிழில் 6ஆம் வகுப்பில் இயல் 1ல் இருக்க தமிழ் கும்மி அப்படின்ற பாடல், அதுக்கு கீழே இருக்க ஒரு பாட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாட்டு வந்து ஒரு கும்மி பாட்டு மாதிரி ரொம்பவே சிம்பிள் அண்ட் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ பாடல் வந்து தமிழ் கும்மி. இதை யார் பாடுனா அப்படின்னா வந்துட்டு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் வந்து பாடிய பாடல். ஸோ பாட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து அவரை பற்றி பார்த்துடலாம். பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா மாணிக்கம். ஓகே, ஸோ அவரோட இயற்பெயர் மாணிக்கம். இவரை வந்து பாவலரேறு அப்படின்னு சொல்லி சிறப்பு பெயரால் சொல்லுவாங்க. இவரோட நூல்கள் என்னென்ன அப்படின்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியுள்ளார். ஓகே, ஸோ கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். ஓகே, இதில் வந்து இவரோட நூல்கள். ஓகே, தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்கள் நடத்தினார். ஸோ இந்த கொஷின் வந்து அடிக்கடி கேட்பாங்க. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் மூணுமே வந்து கம்பைன் பண்ணி அப்படியே வந்து நம்ம மைண்டில் வந்து ஏற்றிக்கணும். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இந்த இதழோட ஆசிரியர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகே, ஸோ தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். ஓகே, ஸோ நமக்கு கொடுத்துருக்க இந்த தமிழ் கும்மி அப்படின்ற பாடல் வந்து எதுலேருந்து எடுத்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அது எதுனா கனிச்சாறு அப்படின்றதுலேருந்து தான் வந்து எடுத்திருக்காங்க. ஓகே, அவரோட நூலான கனிச்சாறு அப்படின்ற நூலிருந்து எடுத்திருக்காங்க. இது வந்து 8 தொகுதியாக வெளிவந்திருக்கு. தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. இந்த பாட்டு வந்து தமிழ் உணர்வுகளுடைய பாடல்களாக வந்து இருக்குது. ஓகே, ஸோ பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்றவர் அப்படின்னாவே நமக்கு ஞாபகம் வர மெயினான பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா மாணிக்கம். ஓகே, ஸோ அவரோட இயற்பெயர் மாணிக்கம், ஃபஸ்ட் பாயிண்ட். அடுத்து வந்து அவரோட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இதழ் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். ஓகேயா, ஸோ இது மூணு வந்து அவரோட இதழ்கள். ஓகேவா, ஸோ இதையும் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அடுத்து என்ன அவரோட நூல்கள், இயற்றிய நூல்கள் கனி கனின்னு வந்திருக்கா, கனிச்சாறு, கொய்யா கனி, அப்புறம் வந்து கண்டு வைக்கணும் அப்படின்னா நம்ம பாவிய கொத்து, கொத்து கொத்தா கனி வந்து கொத்து கொத்தா, நூறாசிரியம். ஓகே, ஸோ கனி கனின்னு இருக்குது, கொத்து கொத்தா இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 100 இருக்குது. ஓகே, எவ்வளோ கொத்துனா 100 இருக்குது அப்படின்னு ஒரு க்ளூ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேயா, ஸோ இந்த நாள் நமக்கு இந்த தமிழ் கும்மி அப்படின்ற பாடல் வந்து எதில் இருக்குது, எந்த நூலில் இருக்குது அப்படின்னா கனிச்சாறு அப்படின்ற நூலில் இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து இவரை பற்றின ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகே, அடுத்து வந்துட்டு இன்னும் நிறையவே வந்து பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம வந்து அது வந்து பின்னாடி நம்ம ஒரு ஒரு ஆத்தர் பற்றியும் நமக்கு வந்து பார்ப்போம். ஸோ அப்போ வந்து நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன், இப்போ பெருஞ்சித்திரனார் அப்படின்னா அவரை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ புக்கில் இருக்கிறத மட்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ தமிழ் கும்மி அப்படின்றது கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழ் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஓகே, ஸோ இது வந்து ஒரு கும்மி பாட்டு மாதிரி. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றென்னும் நூல் பல கொண்டதுவாம் பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாத நிலையே நின்றதுவாம் பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிற்கும் உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ வழிகாட்டும். ஓகே, அதாவது கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரேன்னா இளம் பெண்களே கும்மி கொட்டுங்க, எட்டு திசையிலும் பரவி இருக்கிற தமிழோட புகழை நினச்சி கும்மி கொட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதான் ஃபஸ்ட் ஆன்சரில். அடுத்து ஊழி பல நூறு அப்படின்னா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள பல நிறையா நூற்றாண்டுகள் கண்ட மொழி வந்து நம்மளோட தமிழ். நிறைய நூல்களும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து எந்த காலத்துக்கும் அழியாமல் நிலைச்சு நிற்கிற மொழி. ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமல் நிலைத்து நின்றதுவாம் அப்படின்னா எந்த காலத்துக்குமே அழியாமல் நிலைச்சு நிற்கிற மொழி வந்து நம்மளோட தமிழ் மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பொய்யகற்றும் உள்ள பூட்டறுக்கும் அப்படின்னா அதாவது பொய்யை அகற்ற மொழி, அறியாமையை வந்து நீக்கும் மொழி. அதுக்கப்புறம் வந்து அன்பாக இருக்கிற பலருக்கு வந்து சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு மொழி வந்து நம்ம தமிழ் மொழி. மேன்மையை வந்து உண்டு பண்ணுற ஒரு மொழி வந்து நம்மளுடைய தமிழ் மொழி. இந்த மேதினி அப்படின்னா வந்து உலகம் வந்து வாழ்கிறது, இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் வாழ வழிகாட்டுற ஒரு முக்கியமான மொழி எது அப்படின்னா நம்மளுடைய தமிழ் மொழி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த பாட்டு ஒரு சும்மா ஜஸ்ட்டு ரீட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 டைம் ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்கள் மைண்டில் வந்து நின்றும். ஓகே, அடுத்து வந்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ஆழிப்பெருக்கு அப்படின்னா வந்து கடல்கோள் அப்படின்னு அர்த்தம். மேதினி அப்படின்னா உலகம். ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி, ரொம்ப நாளைக்கு. உள்ள பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை, நம்ம மனசோட அறியாமை. ஓகே, ஸோ மீனிங் நம்ம பார்த்துட்டோம், நமக்கே புரிஞ்சிடும். ஓகே, ஸோ இங்கே கீழே பாருங்கள், கற்பவை கற்றபின் அப்படின்றது கீழே ஒரு வாணிதாசனோட ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஏன்னா ஒரு பாட்டை 2 லைன்ஸ் கொடுத்து இது யார் சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நம்ம பாக்ஸில் இருக்குது எல்லாமே தான் நம்ம படிக்கணும். ஓகே, ஸோ வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அன்னாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. ஓகே, ஸோ இந்த தோன்றி தோன்றி இப்படின்னு வருது. ஸோ தோன்றி தோன்றின்னு வந்துச்சு அப்படின்னா வாணிதாசன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போது இந்த பின்னாடி உள்ள புக் பேக்கில் உள்ளதை பார்த்துடலாம்.
தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். ஓகே, தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் என்னது உலகம் வந்து ரொம்ப சுருங்கிருச்சு அப்படின்னு சொல்லப்போம். மேதினி அப்படின்னா உலகம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அப்போ ஆப்ஷன் ஏ. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து கிடைப்பது செம்மை ப்ளஸ் தமிழ். ஓகே, பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் ப்ளஸ் அகற்றும். அப்போ ஆப்ஷன் ஏ. பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும், டி அப்படின்னு வரும். So option A. Okay, பாட்டிருக்கும். 8 plus திசை என்பதை சேர்த்து 8 திசை, ஆப்ஷன் ஏ. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த பாட்டு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு பாடல் தான். ஓகே, ஸோ அடுத்த இயலில் உள்ள அடுத்த இதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.